தேர்தல்ல, இந்த சட்டமன்ற தேர்தல்ல நாங்க தனித்து போட்டியிட போகிறோம். இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கு பீகார்ல. இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் நாங்கள் மோடிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக நாங்கள் போர் புரிய போகிறோம் என்று அனௌன்ஸ் பண்றாரு. ஏற்கனவே அந்தல சிந்தலையா இருக்கு என்டிஏ. ஏற்கனவே மோடிக்கு ஆப்பு மேல ஆப்பு விழுந்துருச்சு. இதுல கூட்டணி கட்சிகளும் ஆப்பு விழுந்துருக்கு. இத்தனைக்கும் அவர் வந்து ஒன்றிய அமைச்சரா இருக்காரு. அமைச்சரா இருந்துகிட்டு இங்க எப்படி பேசுறாரு, நாங்க இருநூத்தி நாற்பத்தி மூன்று தொகுதிகளிலும் ஆளை நிறுத்துவோன்றாரு. ரெண்டாவது, பாஜக திட்டமிட்டு நிதிஷ்குமார காலி பண்ணுது. நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, இப்ப அங்கேயே அந்த குரல் வர ஆரம்பிச்சிருச்சு. பாஜக திட்டமிட்டு நிதிஷ்குமார திட்டம் போட்டு காலி பண்ணுது. அவர் முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசமாச்சு. அந்த கட்சி தோல்வியை சந்திச்சுட்டே வருது. அதோட அவர் எங்கேயும் போய் சேர முடியாத சூழல்ல இருக்காரு. அவரை யாரும் சேர்த்துக்க கூட மாட்டாங்க அப்படின்னு வருத்தப்பட்டு மேடையில பேசியிருக்காரு.